இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே மகளே, உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன். ஆனா நீ வசனத்தை தியானிக்கணும், வசனத்துக்கு உன்னை அர்ப்பணிக்கணும், வசனத்தின்படி வாழ உன்னை ஒப்பு கொடுக்கணும். நீ அப்படி தியானிச்சு வசனத்திற்கு உன்னை ஒப்பு கொடுத்தா நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்க செய்யறதை வாய்க்க பண்ண கர்த்தர் விரும்புகிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு தெளிவாக பேசியிருக்கிறார். வேத வசனம் என்கிற சத்தியம், அதுக்கு ஒரு வல்லமை உண்டு. வசனம் வல்லமையும் ஜீவனும் உள்ளது, அது ஒரு விடுதலை கொண்டு வரும் என்று. வசனத்தை நீங்கள் தினமும் வாசிக்கணும், வசனத்தை சொல்லி ஜெபிக்கணும். இல்லை உடனே உங்களுக்கு ஒரு விடுதலை வரும். வியாதிப்பட்டு பலவீனப்பட்டிருக்கீங்களா? இயேசுவின் தழும்புகளால் குணமாகிறோம். வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன். அந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்கும்போது விடுதலை வந்துடும். அப்போ கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்களா? நீ கடன் வாங்குவதில்லை, கடன் கொடுப்பாய். வசனத்தை சொல்லி ஜெபிக்கும். அந்த வசனத்துக்கு அவ்வளோ வல்லமை. அப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இருக்கிறேன், இந்த வசனத்தை நான் விசுவாசிக்கிறேன், இன்றைக்கி எனக்கு ஒரு விடுதலை வேணும், அற்புதம் நடக்கணும்னு சொல்கிறவங்க இருதயத்தில் கை வைங்க. உங்களுடைய வலது கரத்தை இருதயத்தில் வைத்து கொள்ளுங்க. உங்கள் கூட இணைந்து ஜெபிக்கிறேன். தகப்பனே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த சகோதரனுக்காய் சகோதரிக்காக ஜெபிக்கிறப்பா, உம்முடைய வசனத்தின் வல்லமை அவங்க விசுவாசிக்கிறாங்க. சத்தியம் விடுதலையாக்கும் என்ற உம்முடைய வசனத்தை விசுவாசித்து ஜெபிக்கிறதுனால உம்முடைய வசனத்தின் வல்லமை இப்பொழுது வெளிப்படட்டும். வியாதியை நான் உன்னை விட்டு விலக்குவேன் என்ற உம்முடைய வசனத்தின் வல்லமை வெளிப்படட்டும். இயேசுவின் தழும்புகளால் நாங்கள் சுகம் ஆகிறோம் என்கிற வசனத்தின் வல்லமை அவங்களை தொடட்டும். சகல நோய்களும் மாறி சுகம் உண்டாகட்டும். நீ பயப்படாதே, கலங்காதே என்று சொன்னீரே, அந்த பயங்கள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது விலகட்டும். கடன் வாங்குவதில்லை, நீ கடன் கொடுப்பாய் என்று சொன்னீரே, அந்த கடன் பிரச்சனை விடுதலை உண்டாகி கடன் கொடுக்கிறவர்களாய் மாற்றும். உம்முடைய வசனத்தின் ஆசீர்வாதங்கள் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். நாங்கள் விசுவாசிக்கிறோம், சத்தியம் விடுதலை செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் முதல் உம்முடைய வசனத்தின் ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.